அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு புதன் பகவானின் பெயர்ச்சி. இந்த புதன் பகவான் பெயர்ச்சி உங்களுடைய சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதக யோக பலன்களாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சிம்ம ராசி அப்படின்னா காட்டுக்கு ராஜா சிங்கம், வீட்டுக்கு ராஜா சிம்மம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. காரணம் என்னென்னா, நவக்கிரகங்களிலேயே அதாவது சூரிய பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. இந்த சூரிய பகவான் எல்லா ஒரு நிலையிலையும் அடுத்தவங்களுக்கு ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பண்பில் இருக்கக்கூடிய வீரியம் தைரியம் வெற்றி இருக்கக்கூடிய ஒரு தலைமைதான் சிம்ம ராசி நேயர்கள். நீங்கள் யாருடைய பேச்சு கேட்கவும் மாட்டீங்க, உங்களுக்கு ஒன்று சரின்னு பட்டதுன்னா அதை செய்யாமல் விடவும் மாட்டீங்க. அந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, அதாவது வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி புதன் பகவான். அதே மாதிரி 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியதும் உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான். இந்த புதன் பகவான் இப்போ வரக்கூடிய இந்த மே மாதம் 10ஆம் தேதி மீனத்திலிருந்து மேசத்திற்கு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறாருங்க. இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா, உண்மையிலேயே இது ஒரு பெரும் உங்களுக்கு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றமாக அமையப்போகுதுங்க. காரணம் என்ன, ஏற்கனவே கண்டகச்சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த 1.5 வருஷ காலகட்டம் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வீரியம் தைரியம் வெற்றி இருக்கக்கூடிய ஒரு நிலை, உங்களுக்கு அது ஒரு சக்சஸ்ங்கிற ஒரு நிலை இல்லாமல் தடுமாற்றத்தை தான் கொடுத்துட்டு இருக்குது. 10வது குறைக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் வேற. உங்களுடைய வாக்கே உங்களுக்கு பகையாக்குது. நீங்கள் எதை தொட்டாலும் அதில் ஒரு பிரச்சனையாக்குது. அதே நேரத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்குன்னு ஒரு முயற்சி எடுத்து ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி பாருங்க, கண்டிப்பாக அது 100% உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியுது. அதாவது கீழே இருக்கக்கூடியவங்க இருந்து மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய வரைக்குமே இன்றைக்கி உங்களால் சில சாதகமான ஒரு சக்சஸ் விஷயங்கள் மற்றவங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறீங்க. ஆனால் நீங்கள் அதாவது போராடுறீங்க, எந்த ஒரு விஷயத்துக்கு சின்ன விஷயத்துக்கு அதிகமான உழைப்பு போடுறீங்க, பணத்தை போடுறீங்க, அதே மாதிரி முயற்சிகள் எடுக்கிறீங்க. ஆனால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக சாதகமாக அமையலதான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான் வேறு உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு சில விஷயத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு கூட இருந்து யார் அதிகமாக நம்புறீங்களோ அவங்களாலேயே சில சிக்கல்கள் வர்றது, தேவையில்லாமல் சில குழப்பங்கள் ஏற்படுறது. யாருக்காக நீங்கள் வந்து அதாவது முடிஞ்ச வரைக்கும் நன்மை செய்யணும்ன்ட்டு நீங்கள் முயற்சிகள் எடுத்து ஒருத்தரை உருவாக்கி வச்சிங்களோ, ஆனால் அவங்களே உங்களுக்கு நேர்மறையாக வேலை செய்கிறது. அது வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்கள் உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துலையும் அதே தான் இருக்குது. இல்லை சொந்தமாக தொழில் செஞ்சாலும் நம்மக்கிட்ட வேலைக்கு வர்றவங்கள நமக்கு வந்து வில்லங்கத்தை உருவாக்கி வைக்கிறாங்க. அப்படிங்கிற போது நமக்கு தொழில் என்கின்ற ஒரு நிலையில் முதல் அளவுக்கு இப்போ இந்த 1.5 வருஷத்தில் ஒரு மன அமைதியும் இல்லை, தகுந்த வருமானமும் இல்லை, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு மன மகிழ்ச்சியும் சொல்லக்கூடிய வரவு தனவு இல்லைங்க. இது இப்போ சரியாயிரும், அடுத்தது சரியாயிரும் அப்படின்ட்டு மாச கணக்கில் நீங்கள் எதிர்பார்த்து சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சிம்மராசினியர்களுக்கு சில பேர் கடனாக வேண்டிய ஒரு சூழ்நிலையே வந்திருக்கும். சில கடன் பிரச்சனை, அடுத்தது சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியுமா, ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம்னா எப்போவுமே நீங்கள் கரெக்டாக வாக்கு காப்பாற்றுவீங்க. ஐயோ அது நம்மளால் காப்பாற்ற முடியுமா, முடியாமல் போயிருமா அப்படிங்கிற சில குழப்பங்கள் சிலருக்கு பார்த்தோம்னா மொத்த மாதிரி சரியான நிம்மதி இல்லை, வயிறார சாப்பிட முடியல. பழமொழி சொல்லுவாங்க, எல்லாம் இருக்குது வீட்டில், ஆனால் சாப்பிட்றதுக்கு நிம்மதி இல்லைங்க, படுத்த சரியான தூக்கம் இல்லைங்க, விடிய விடிய யோசிக்கிறேன், அது எப்படி பண்ணலாமா இது இப்படி பண்ணலாமான்னு செய்கிறோம். ஆனால் யோசித்தாலும் அது சரியான முயற்சிகள் எடுத்து தீர்வு காண முடியல. ஆரம்பத்திலலாம் எது நினைச்சாலும் முடிக்காமல் படுத்து தூங்க மாட்டீங்க. போகணும்னா ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வந்துடுவீங்க. இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னா கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. 50 பேர் இல்லை 500 பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய திறமை சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு அரசாங்க துறையிலே நீங்கள் வேலை செஞ்சால் கூட அந்த இடத்துல உங்களுக்கு அதிகார பலமாக இருக்குது. நீங்கள் சாதாரணமாக ஒரு கீழ் மட்டத்தில் வேலை செஞ்சால் கூட மேல் அதிகாரி வரைக்குமே உங்களுக்குன்னு தனி ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சிம்மராசி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அதாவது நீங்கள் ஒரு வழிகாட்டி தான் தவிர நீங்கள் காட்டக்கூடிய வழியில் எல்லாருமே வந்து பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, வீட்டிலேயே எடுத்துட்டால் கூட உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டு. கூட பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பலத்தால் மற்றவங்க சாதிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அடுத்தவங்களால் சாதிச்சோம்னு சொல்கிறதுக்கு இல்லை, அடுத்தவங்க நமக்கு நல்லது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் உண்மை சொல்ல போனோம்னா அடுத்தவங்களால் நீங்கள் கஷ்டம் மட்டும்தான் பட்டிருக்கிறீங்க. காரணம் என்னென்னா அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு தேவையில்லாத கெட்ட பேர், அடுத்தவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்து கடைசியில் நாம் கொடுத்த பணம் இன்னைக்கு நாம் அடுத்தவங்களுக்கு வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலை. இந்த மாதிரி ஒரு மன இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சந்திச்சிங்க. இன்னைக்கு 10 பேர்கிட்ட ஒரு பணத்தை வாங்கி இன்னைக்கு வந்து ஒருத்தர் கஷ்டப்படுறான்னு நம்ம உதவிங்கிற ஸ்தானத்தை கொடுத்து இன்னைக்கு 10 பேர்கிட்ட பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் சில சிம்மராசி நேயர்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க. குறிப்பாக சொல்ல போனால் வீடு, மண்மனை, புகழ், பட்டம், பதவி எல்லாம் அடையக்கூடிய ராசியில் பிறந்தவங்க தான் சிம்ம ராசி. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் சொல்லிட்டோம்னா உங்களுடைய ராசி ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி, பஞ்சபூதத்தில் அதாவது எதையுமே வெற்றிங்கிற ஒரு நிலை அடையக்கூடிய ஒரு ராசி. ஆனால் அந்த ராசியில் பிறந்து எல்லா ஒரு திறமைகள் இருந்து ஆடம்பர வாழ்க்கை அதாவது வாழ வேண்டிய ஒரு நிலையில் இருந்து நமக்கு என்னன்னா இப்போ நிலவரத்துக்கு எல்லாமே ஒரு தடுமாற்றங்களாக இருக்குது. வீட்லேயோ கூட குழந்தைங்களுக்கு கூட தேவையான ஒரு வசதி வாய்ப்புகள் உருவாக்கி வைக்கணும்னா அவங்களே கூட இன்றைக்கி சொல் பேச்சு கேட்காத ஒரு நிலை. ஏன்னா நாம் ஒன்று சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு ஆப்போசிட் நிலை. இதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்துட்டோம்னா சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கூட என்னவோ முதலிருந்து ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, எல்லாமே வந்து ஆரம்பத்தில் ஒரு கோடு போட்டாலும் கண்டிப்பாக அது கரெக்டாக இருந்தது, ஒரு புள்ளி வச்சாலும் சரியாக இருந்தது. இந்த வழியில் போகணும்னா போனால் கரெக்டாக நடக்கும். இந்த விஷயத்தை பேசணும்னு நினச்சா யாருக்கிட்டையும் கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு bhudhan ரெண்டாம் அதிபதி, பேச்சு திறமை உண்டு. ஏன்னா இதில் வந்து இன்றைக்கி ஐடி துறையிலிருந்து விஞ்ஞான வளர்ச்சி வரைக்கும், அது மட்டும் கிடையாது, தன்னுடைய வந்து மீடியேட்டர் ஒர்க்கில் இருந்து எல்லாமே வந்து தொலைத்தொடர்பு, அடுத்தது பார்த்துட்டோம்னா கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிம்மராசிக்கு கைவந்த கலையாக இருக்கும். ஆனால் எல்லா திறமைகள் இருந்து எல்லா வாய்ப்புகள் இருந்து இன்றைக்கி நம்மளை வச்சு மற்றவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே தவிர, ஆனால் நீங்கள் வாழ முடியல, வளர்ச்சியாக்க முடியல. ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை வருது. இதை இறுக்கி பிடிச்சி அப்படி இப்படி கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனையை முடிச்சோம்னா பார்த்தா இன்னொரு பிரச்சனை வளருது. ஆக மொத்தத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் தான் நீங்கள் சந்தித்து இதுதான் ஒரு அனுபவ ரீதியாக எடுத்துக்கக்கூடிய நிலையாக இருக்குது தவிர வளர்ச்சிங்கிற ஒரு நிலை இல்லாத அளவுக்கு இந்த ஒரு 1.5 வருஷ காலகட்டம் அதுலேயும் ரொம்பவுமே ஒரு தடுமாற்றத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறீங்க. இந்த மாற்றம், இந்த bhudhan peyarchi 21 நாளாக இருந்தாலும் கண்டிப்பாக சில ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அதே மாதிரி பூர்வீக சொத்தால் ஏற்பட்ட சில வில்லங்கங்கள், அதே மாதிரி ஒரு இடம் விற்கலாம்னு இருந்தோங்க, ரொம்ப நாள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம், நல்ல விலைக்கு போகக்கூடிய இடம், ஆனால் அது விற்றோம்னா நம்ம வேற ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறோம் இல்லையோ, ஒரு சில பிரச்சனைகள் தீர்க்கலாம்னு நினைக்கிறோம், ஆனால் அது பண்ண முடிய மாட்டேங்குது. கைக்கு வருது, நெருங்கி வருது, ஆனால் 10 ரூபா போகிற பொருள் கடைசியில் 5 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால் தள்ளி போயிட்டே இருக்குது. அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு வில்லங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள், பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள், பணம் தன்னுடைய பணம் மற்றவங்க கிட்ட கொடுத்து சிக்கி ஐயோ வந்து சேர்ந்துருமா அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து எதிர்பார்த்து வராமல் இருக்கக்கூடிய சில பணங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்புகளாக வரப்போகுதுங்க. ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 9ஆம் பாவகத்தில் மேஷத்தில் அமையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தினாலையும் தனம் பணம் சம்மந்தப்பட்ட சில மேன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கிறதுனால இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்தணும். கடந்த காலத்தில் எல்லாமே தடைகளாக இருந்தது, எல்லாமே முயற்சிகள் எடுத்தோம், வெற்றிங்கிற ஒரு இலக்கு நெருங்கும் போது அது தடங்களாயிருது, மறுபடியும் பின்னோக்கி போயிருது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு கைக்கு எட்டியும் வாய்க்கு எட்டாத நிலவரங்கள் எல்லாமே முடிஞ்சது உண்மையாக இருந்தாலும், ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் இதை தொட்டம் வெற்றி அடைஞ்சோம், இதனால் வந்து நமக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஒரு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறதுனால முடிந்த வரைக்கும் சரியான முயற்சிகள் எடுத்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தொட்ட விஷயம் எதிர்காலத்துக்கு அது வெற்றிங்கிற நிலையாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சில பேர் பார்த்தோம்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடங்களாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலாம்னு நினைப்போம், ஆனால் வந்து பண்ண முடிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் அடுத்தவங்களுக்கு நீங்கள் போய் போனீங்கன்னா ஒரு வேலையை முடிச்சு கொடுப்பீங்க, ஒரு திருமணத்தில் இருந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் செஞ்சு முடிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தோம்னா திருமண காரியங்கள் தடங்களாக இருக்குது. சிலருக்கு பார்த்தோம்னா திருமணம் முடிஞ்ச பிறகு புத்திர பாக்கியம் இல்லாமல் தடையாகவே இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நமக்கு ஒரு அடுத்தவங்களுக்குன்னு ஒரு தான தர்மம் பண்ணுறோம், நல்லது எல்லாமே செய்கிறோம், ஆனால் தன்னுக்கு வந்து ஒரு இது ஒரு குறையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இறைவன் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அதே மாதிரி bhudhan அதிகங்கிறதுனால, அதாவது விஷ்ணு பகவான் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறனால பெருமாளோடைய வழிபாடு கண்டிப்பாக தவறாமல் பண்ணுங்க. உங்களுக்கு மேன்மையான ஒரு யோகங்கள், சில தடப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அளவுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, கூட பிறந்த பிறப்புகளால் உங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி இன்றைக்கி வந்து நமக்கு உறவுங்கிற நிலையில் நம்ம ஒதுங்கி இருந்தாலும் அவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டக்கூடிய சாதுர்த்தியமான ஒரு காலகட்டம் அமையிறதுனால சரியான முறையில் பயன்படுத்துங்க. சிம்மராசினியர்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சியான ஒரு வாய்ப்புங்கிறது நிச்சயமாக இருக்குதுங்க. அதே நேரம் இது இப்போ சொன்னது வந்து உங்களுக்கு bhudhan பகவானுடைய பெயர்ச்சி கோச்சார ரீதியில் சிம்மராசினியர்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது, உங்களுடைய லக்னம் என்ன, bhudhan எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நீங்கள் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் தெரியப்படுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வு செழித்து செல்வாக்கான ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.